ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்கலாம். இத்தனை நாள் தெரியாமல் போச்சேன்னு நினச்சிருப்பீங்க. இத்தனை நாள் நம்ம கெட்டு போய் கீழே தான் போட்டிருப்போம். இப்போ நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. இதை அப்படியே என்ன பண்ணுங்கள், ஒன்றும் பண்ண தேவை. கெட்டு போச்சுன்னா இது உள்ளே இருக்க அப்படியே கத்தியில் சுரண்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதே மாதிரி ஒரு சின்ன கத்தியோ இல்லை ஸ்பூனோ ஏதாவது வச்சு சுரண்டி எடுத்திங்கன்னா அது உள்ளே இருக்க கருப்பு எல்லாமே வெளியே அழகாக வந்துடும். பாருங்கள், நம்ம சுரண்ட சுரண்ட எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவே க்ளீனாக இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுவும் என்னென்னா தேங்காய் எண்ணெய் தான் வீட்டிலே நேச்சுரலாக செய்ய போகிறோம். இது ஒன்றும் கெட்டுப்போன வாசனைலாம் வராது. நீங்கள் நல்லா கழுவி எடுத்திங்கன்னா போதும். நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஒரு பீஸாக இந்த மாதிரி சின்னதாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்படி கழுவி எடுத்தால் தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க முடியும். அதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. நம்ம நிறைய பேர் இப்படி தான் நிறைய தேங்காவை கெட்டு போச்சுன்னா உடனே கீழே போட்டுருவோம். இனி அந்த மாதிரிலாம் போடாதீங்க. கீழே போடாமல் இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இதேமாதிரி நிறைய வீடியோலாம் நான் போடுறேன். நீங்களும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டு கை வச்சு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அதில் இருக்க தூசி எதுவுமே இருக்காது. நான் வேணால் கழுவி காட்டுறேன் பார்த்துக்கோங்க. அந்த தண்ணியிலே அந்த தூசியெல்லாம் போயிடும். போயிட்டதுக்கப்புறம் தண்ணி கலரே பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சமாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நீங்கள் வடிகட்டி வச்சுருந்தா வடிகட்டியில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி துணியில் யூஸ் பண்ணுறவங்களும் துணியில் வச்சுக்கோங்க. ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இதை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா பிழிஞ்சு எடுங்க. நமக்கு தேங்காய் பால் கிடச்சிரும். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு தேங்காய் பால். வடிகட்டி இல்லாமல் இந்த மாதிரி துணியில் வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணோன்னா ரொம்பவே நல்லா சூப்பராக ஃபில்டர் ஆகிடும். திரும்பவும் ஃபில்டர் பண்ணிவிட்டு அதே மிக்சி ஜாரில் போட்டு திரும்ப ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதே மாதிரி இதே துணியிலே அப்படியே வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம மொதல் தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. இது ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்துக்க போகிறோம். ஒரு தேங்காயில் ரெண்டு வாட்டி நம்ம பால் எடுத்தால் போதும். அதுக்கு மேலே நம்ம எடுத்தோம்னா ரொம்பவே தண்ணி ஆகிடும். அதனால நம்ம ரெண்டு தேங்காய் பால் எடுத்தால் மட்டும் போதும். இந்த அளவுக்கு நம்ம கிடைச்சாலே போதும் ஒரு தேங்காய்க்கு. நீங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க தேங்காய் பாலை. அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு தேங்காய் பால் தான் எடுத்துருக்கோம். நல்லா திக்காக இருக்குது பார்த்துக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் வேறு பவுலு இல்லை ஏதாச்சும் பாட்டிலில் மாற்றிக்கோங்க. இதை அப்படியே ஊற்றிட்டு நீங்கள் காலையில் செய்கிறீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்க. நீங்கள் சாயங்காலம் செஞ்சிங்கன்னா மறுநாள் வரைக்கும் வச்சுட்டு மறுநாள் காலையில் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட தேங்காய் பால் செஞ்சது கீழே தண்ணியெல்லாம் அடங்கி மேலே திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வந்திருக்கும். அதுதான் நமக்கு தேவை.
கீழே எல்லாம் தண்ணி அடங்கி மேலே நல்லா திக்காக வந்துச்சு, உங்களுக்கு தெரியுது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன குழம்பு கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேலே மட்டும் அப்படியே அள்ளுங்க. அந்த தண்ணியெல்லாம் நமக்கு வேணாம். தண்ணி இல்லாமல் எடுத்து கடாய் காய வச்சு அதில் இப்படி ஊற்றிக்கோங்க. மேலே திக்காக இருக்க தேங்காயை மட்டும் அப்படியே நம்ம வலிச்சு எடுக்கணும். கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் கலர கலர தான் அது இன்னும் திக்காக இருக்கும். இப்போ பார்க்கறதுக்கு தண்ணியாக தான் இருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் வராதோ அப்படின்னு நினச்சிலாம் பயப்படாதீங்க. கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் வரும். நம்ம கலர கலர கட்டி ஆகிட்டு இருக்குது. இப்போ எப்படி இருக்கு பாருங்கள், மொதல் விட இப்போ பரவாயில்ல. இந்த கட்டியும் இல்லாமல் இன்னும் நல்லா கட்டியாகும். கட்டி ஆகும்போது உங்களுக்கு தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். ரெண்டாவது ஸ்டேஜில் எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்தது. இது மூணாவது ஸ்டேஜு. இதில் பாருங்கள் ரொம்பவே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ இது திக்காகி கலரே சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வைக்கணும். ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது, ஓரளவுக்கு சேஞ்ச் ஆனால் போதும். நான் காமிக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுடுங்க. முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நீங்கள் வடிகட்டும் போதே அந்த வாசனை சூப்பராகவே இருக்கும். கெட்டுப்போன எந்த ஒரு வாசனையும் வராது. தேங்காய் எண்ணெய் வாசனை தான் இருக்கும். இதை நீங்கள் தினமும் தலைக்கு தேய்க்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நம்ம சரோஜா vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.